Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து பூனை குட்டி வெளியே வந்துட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதான். அதாவது முத இருந்தே நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னேன். நடிகர் விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு எத்துவாளி, ஏமாற்றுக்காரர். அவர் வந்து எந்த காலத்திலையும் நேர்மையான அரசியலை முன்னெடுக்க முடியாது. ஏன்னா அவரை இயக்குறதே வந்து உதயநிதி ஸ்டாலின் தான். அந்த உதயநிதி காரு தான் இயக்குறாரு. அதனால அது அப்படி தான் போய் சேரும். அதை கரெக்டில் அப்படியே ரூட்டு அப்படியே போய் கோபாலபுரத்தில் போய் ஒரு கொத்தடிமையாக தான் போய் விழும். அதனுடைய அறிகுறி தான். அவங்க சொல்லி தான் இவங்க நடைமுறைக்கே வாராங்க, அரசியலுக்கே வாராரு அப்படின்லாம் சொல்லி நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன். அது அப்படியே நான் சொன்னது தான் உண்மை அப்படிங்கிறத அப்படியே ஒரு சின்ன இது கூட மாற்றம் இல்லாமல் அப்படி வருது. நான் ஜனவரி 2ஆம் தேதி, ஜனவரி 30, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி ராத்திரி வந்து கோட்டுன்னு சொல்லி ட்ரெண்டு பண்ணாங்க. அதாவது அந்த படத்தினுடைய பேரு இந்த greatest of the all time அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த இது வந்து அதனுடைய சுருக்கம்னு சொல்லிட்டு கோட்டுன்னு வச்சு, இந்த கோட்டுங்கிற வார்த்தை காயின் பண்றதுக்காக அந்த அந்த தலைப்பை போய் செலக்ட் பண்ணதுதான். அதுவே ஒரு மோசடி. இந்த மாதிரிலாம் எத்துவாளித்தனம் பண்ணி ரொம்ப நாள் பிழைக்க முடியாது. கிளைமேக்ஸை நெருங்கிட்டு இருக்கீங்க நீங்க. 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீங்க மண்ணை கவ போறீங்க. சரி, சினிமாலையும் மண்ணை கவ போறீங்க, திரை அரசியல்ல வரமாட்டீங்க, அந்த ஒளிஞ்சு ஓடிடுவீங்க. ஏன் நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அப்போ வந்து உங்களுடைய நோக்கமே வந்து கோட்டுன்னு வைக்கணும். கோட்டுன்னு என்னது? ஆடு. அண்ணாமலையை இழிவுபடுத்துவதற்காக ஒரு படத்துக்கு டைட்டிலை வைக்கிறீங்கன்னா நீங்களாம் எப்படிப்பட்ட ஆள்களா இருப்பீங்க? எப்படி நேர்மையான அரசியல் பண்ணுவீங்க? எப்படி ஒரு நல்ல வழிகாட்டியா உருவாக முடியும் உங்களால? அப்பவே நான் சொன்னேன், இது கோட்டுன்னு பண்றாங்க. 2ஆம் தேதி வந்து பிரதமர் சென்னைக்கு வராரு. அப்ப பிரதமர் சென்னைக்கு வர்றதை வந்து அவங்க வந்து அன்னைக்கு வந்து அதை அந்த பிரதமரை welcome Modi அது இதெல்லாம் வந்து ட்ரெண்ட் ஆகக்கூடாது. அதை தாண்டி கோட்டுங்கிறது ட்ரெண்ட் ஆகணும்னு நினைச்சிட்டு அதை ஒரு இதை பண்ணுனாங்க. 31ஆம் தேதி நைட்டு வேற பண்ணிட்டு அப்படியே 1ஆம் தேதி 2ஆம் தேதி அப்படி கொண்டு போய் அதோட அப்படியே லிங்க் பண்ணாங்க. பழையபடியும் இதே மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அதே மாதிரி Pongal டைம்லயும் இதே மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாங்க. ஸ்டாலின்காருடைய கைப்பாவையாதான் நடிகர் விஜய் வந்து செயல்படுகிறாரு. அதனாலதான் கட்சியை இந்த நேரத்தில் அறிவிச்சிருக்காரு. ஏன்னா 2026 தான் தேர்தலை சந்திக்க போறோம், நாங்க எதுக்கு போராடி சந்திக்க போறது இல்லைன்னா நீங்க வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தாராளமா நீங்க அறிவிக்கலாமே, கட்சியை அறிவிக்கலாம், அறிவிச்சு நீங்க அதனுடைய வேலையெல்லாம் தொடங்கலாம். படமே இன்னும் முடிக்கல. நீங்க இப்ப நடிச்சிட்டு இருக்க படமே முடிக்கல. படம் முடியதுக்கு முன்னாடியே கட்சியை ஆரம்பிக்கணும்னா என்ன அவசரம்? அதுல என்ன வந்துச்சு அதுல அப்படின்னா உங்களுக்கு வந்து நோக்கம் வந்து திமுக கூட்டணியுடைய எதிராக திரும்பக்கூடிய மக்களை, எதிராக வரக்கூடிய மக்களை, அந்த கூட்டணிக்கு ஏற்கனவே ஓட்டு போட்டு அதுல இருந்து வெளியே வரக்கூடியவங்களை, முதல் முறை வாக்காளர்களை, இளைஞர்களை அண்ணாமலை பக்கம் படையெடுத்து எல்லாரும் போறாங்க. அதை கெடுக்கணும், அதை எப்படியாவது தடுக்கணும். தடுத்த அதுல ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜாவது இந்த பக்கம் தள்ளிட்டு போயிடணும். ஏன்னா வந்து விஜயுடைய ரசிகர்கள் பெரும்பாலும் வந்து இளைஞர்கள். அப்ப அந்த இளைஞர்கள் பட்டாளத்துல இருந்து நீங்க அப்படி விஜய்னு ஒரு படத்தை காணிச்சிங்க அப்படின்னா அப்போ அண்ணாமலை பக்கம் ஏற்கனவே நிறைய விஜய் ரசிகர்கள்லாம் இருக்காங்க. அப்ப அங்க போனவங்களை நீங்க திருப்பி கூட்டிட்டு வந்துடலாம். திருப்பி கூட்டிட்டு வந்து அப்படியே தக்க வச்சுட்டு எலெக்ஷன் நேரத்துல வந்து குறியீடு சொல்லுவாருன்னு சொன்னேன். ஒரு குறியீடை காணிப்பாரு. போன எலெக்ஷன்ல என்ன குறியீடு வச்சாரு? கருப்பு சிவப்பு பெயிண்ட்ல சைக்கிள்ல போய் ஓட்டு போட்டார். அப்ப என்ன ஆகும்? மக்களுக்கு என்ன தெரியும்? அது வந்து திமுகவுக்கு ஓட்டு போட மக்களுக்கு இல்லை, அவங்க ரசிகர்களுக்கு. கரெக்டா பண்ணாரு, காலையிலே பண்ணிட்டார். அப்படின்னா என்ன ஆகும்? ரசிகர்கள் எல்லாருமே வந்து கரெக்டா, ஏன்னா இவர் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரு பாருங்க, கார்ல வர்றதுக்கு பெட்ரோல் இல்லையாமா, பெட்ரோலுக்கு காசு இல்லையாமா, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து போச்சுங்கிறதே ஒரு சிம்பாலிக்கா சொல்றாரா. அதே சமயத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல வராரா. இதெல்லாம் யதார்த்தமா நடந்த மாதிரி நம்ம நம்பணுமாமா? அவ்வளவு முட்டை பயிலோட நம்ம இதை போன எலெக்ஷன்ல பண்ணார், போன 2021 சட்டமன்ற தேர்தலில். இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டு பாத்தீங்களா, இப்ப அதே மாதிரியான ஒரு ட்ராக்கை கையில எடுத்தா அது போனி ஆகாது. அப்ப என்ன பண்ணணும்? திமுகவுக்கு எதிராக போகக்கூடிய ஓட்டை சிதைக்கணும், அண்ணாமலைக்கு போகாம தடுக்கணும். திரு அண்ணாமலை IPS அவருக்கு பக்கத்துல பாஜக அணிக்கு போகாம அதை கெடுக்கணும். அதுக்கு என்ன வழி இப்ப பண்றாரு அப்படின்னா, இந்த வேலையை தான் வந்து சீமான் வந்து நான் ஏற்கனவே கடந்த பதிவுல சொல்லியிருப்பேன். சீமான் வந்து அதாவது திமுகவினுடைய சொம்பு, திமுகவினுடைய கைப்பாவை, கோபாலபுரத்துல இருந்து என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதான் பண்ணுவாரு. எனக்கு இந்த அதிமுக வந்தாலும் பரவாயில்ல, திமுக வந்தாலும் பாஜக வந்துடப்படாது. என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? பாஜகவா இலங்கையில 1.75 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது. இலங்கை தமிழர்களை வச்சு தானே நீங்க பொழைப்பு நடத்துறீங்க. இலங்கை அகதியை கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லி தானே ஊரு பூரா ஏமாத்திட்டு தெரிஞ்சுங்க. கடைசியில ஒரு தெலுங்கு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க. நீங்க தமிழன் தமிழன் வந்தேரி வந்தேரின்னு மற்றவங்களெல்லாம் சொல்லி நீங்க தமிழன் தமிழன் ஊருக்கு ஏமாத்தி கடைசியில பார்த்தா நீங்களே வந்து ஒரு வந்தேரி தானே, ஒரு மலையாளத்தை கேரளால இருந்து வந்த ஒரு வந்தேரி தானே. அப்ப அவ்வளவுமே வந்து கருணாநிதி கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடங்கள். எத்தோழித்தனம் எப்படி பண்றது, ஏமாற்று வேலை எப்படி பண்றது அப்படிங்கிறத இப்ப நான் வந்து இப்ப கடந்த பதிவுல என்ன சொல்லியிருந்தேன், இவர் வந்து திமுக இருந்து காசை வாங்கிட்டு ஸ்டாலின் காருகிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு 40 இடத்துலயும் வேட்பாளரை விட்டு அந்த இல்லைன்னா செலவு எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க. கடந்த கால தேர்தல்கள்ல எப்படி நின்னாருங்கிறதுக்கு இதே மாதிரியான ஃபார்முலா தான், வேற ஒண்ணுமே கிடையாது. வெளிநாட்டுல இருந்து பணம் வந்துச்சுங்கெல்லாம் கடந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்ப யாரும் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பெரிய அளவுல காசு கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தா கூட திமுக பணம் அப்படியே அந்த பக்கமா போய் இந்த பக்கமா சுத்தி உங்களுக்கு வந்து சேரும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் ரூட்டு கிடையாது. திமுகல இருந்து காசை வாங்கிட்டு திமுகவுக்கு எதிரான ஓட்டை நீங்க பிரிக்கிற வேலையை கன கச்சிதமா செய்யணும். அண்ணாமலைக்கு பேரக்கூடாது, நோக்கம் அதான். அண்ணாமலைக்கு பேரக்கூடாது, பாஜக அணிக்கு பேரக்கூடாது. அது திருப்பணங்கிறதுக்கு அவரை வந்து பூஸ்டப் பண்ணி அழகா விட்டுருக்காங்க. அப்ப இவங்க நோக்கம் என்னன்னா, பாஜக அணி வந்து வலுவாயிட்டு அந்த அணிக்கு போகக்கூடிய ஓட்டை கெடுக்கணுங்கிறதுக்கு இந்த சீமான்ட்டு காசை கொடுத்து அந்த ஆளை அந்த குடிகாரனை அங்க இங்கேயா கத்திட்டு கிட்ட உளறிட்டு கிட்டன்னு சொல்லி அந்த ஆளு ஒரு பக்கம் அது உளறிட்டு தெரியுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ரெண்டாவது கட்டமா என்னன்னா, அப்படியெல்லாம் பண்ணின பிறகும் கூட இந்த அண்ணா ஜெயலலிதா இருக்கிறது வரைக்கும் அதிமுகவுடைய கட்டுக்கோப்பு வேற. இப்ப வந்து எடப்பாடி தலைமை தாங்கின பிறகு அந்த இதுல வந்து விருப்பம் இல்லை, அது கூட அந்த தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை. நிர்வாகிகளெல்லாம் போட்டு இவங்களே எல்லா இதையும் பண்ணினாலும் கூட தொண்டர்களுக்கு வந்து அதுல விருப்பம் இல்லைனாலும் எல்லாருமே வந்து பாஜக பக்கம் வந்துட்டாங்க. அது அண்ணாமலையுடைய வரவுக்கு பிறகு அண்ணாமலையை ஏற்றுக்கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லா பக்கமும் தமிழகம் முழுக்கவே பரவலா இது இருக்கு. அப்போ இளந்தலைமுறை வாக்காளர்கள், அப்புறம் கட்சி ஏற்கனவே நடுநிலைமையான இருந்த வாக்காளர்கள், காமராஜர் மாதிரி நல்லாட்சி நடக்கணும்னு விருப்பப்பட்ட வாக்காளர்கள், இப்படி எல்லா வாக்காளர்களும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் நோக்கி நகர்ந்து வரதுனால பாஜக அணிக்கினுடைய பலம் நாளுக்கு நாள் கூடிட்டு இருக்குங்கிறதுனால அதை கெடுக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு சீமானை விட்டு அது பத்தலை. உடனே என்ன பண்றாங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து நடிகர் விஜய் செய்த எத்துவாளித்தனத்தை பாருங்களேன். ஏங்க, தமிழர்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்தானே புத்தாண்டு. விஜயும் தமிழன் தானே. இந்த யோகேஷ சிகாமணி தமிழன் கிடையாதா? தமிழக வெற்றி கழகம் இப்படி தானே கட்சிக்கு பேரே வச்சிருக்காரு. நம்முடைய தமிழர்களுடைய புத்தாண்டுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை? அதை விட அலுவல் ரொம்ப முக்கியமான அலுவல்ல போய் சிக்கிக்கிட்டு இருக்காரா? சரி, அதை வாழ்த்து சொல்ல துப்பு கெட்ட உனக்கு வந்து எப்படி ஆடியோ லான்ச் மட்டும் எப்படி பண்ண முடியுது? அதுக்கு மட்டும் டைம் எப்படி கிடைக்குது? அதை மட்டும் எப்படி கொண்டு அதே நாள் இல்லை, தமிழர்களுடைய புத்தாண்டு அன்னைக்கு ஆடியோ மட்டும் எப்படி லான்ச் பண்ண முடியுது? அப்போ ஆடியோ ஒரு பாட்டை மட்டும் வெளியே, அதை படம் வேலை முடியல, படம் ஷூட்டிங்கே என்ன முடியல, ஆனாலும் ஆடியோ எப்ப எந்த படத்துக்கு வெளியிட்டீங்க எப்படி? அப்ப இது எதுல நோக்கம் என்னன்னா, எலெக்ஷன் 19ஆம் தேதி வருது. இப்போ 14ஆம் தேதியே வந்து டியூன் பண்ணணும். திமுகவுக்கு எதிராக அண்ணாமலையை நோக்கி நகர்ந்த இளைஞர்களை அப்படியே திசை திருப்பி சீமான் பக்கம் மடமாத்தி விடணும். அடுத்த நோக்கம் குறியீடு வச்சிருக்காங்க. என்ன மைக்கை கொண்டு வச்சிருக்காங்க. அந்த காலாவதியான அந்த பாடாவதியான மைக் இருக்கு பாத்தீங்களா? லேட்டஸ்ட் மைக்கெல்லாம் வேற மாதிரி எல்லாம் இருக்கு. இது கூட ஒரு மைக் தான். ஆனா இதெல்லாம் வேற கதை. ஆனா அவரு சீமான் வச்சிருக்கிறது பாடாவதியான காலாவதியான மைக். அதோட கதை முடிஞ்சு போயிருன்னு வச்சிருக்காங்க. இந்த எலெக்ஷனோட முடிஞ்சிடும். சீமானுடைய ஆட்டமும் இதோட க்ளோஸ் ஆயிரும். கொஞ்சம் நேர்மைத்தன்மை இருக்கணும்ல, முதல் ஒழுக்கம்ங்கிறது இருக்கணும்ல. கிலோ என்ன விலைன்னு கேட்கணும். சீமான்ட்ட போய் ஒழுக்கம்னா கிலோ என்ன விலை, அதான் நேர்மைன்னா கிலோ என்ன விலை, ஏதாவது ஒன்று சொன்னா அது எப்படிங்க சாத்தியம்னா கிலோ என்ன விலை, எல்லாம் அப்படித்தானே. எல்லாரும் வந்து குடிகாரனா இருக்கணும், எல்லாரும் மாடு மேய்க்கணும், எல்லாரும் ஆடு மேய்க்கணும். ஆடு மேய்க்கணும் மாடு மேய்க்கணும் தப்பு கிடையாது. ஆடு மேய்க்கிறவன் மாடு மேய்க்கிறவன் அவன் பையன் வந்து ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் தான் எல்லாரும் விருப்பப்படுவாங்க. ஆனா இவர் ஒருத்தர் மட்டும்தான் நீங்க எல்லாரும் வந்து ஆடு மேய்ங்க மாடு மேய்ங்க கழுதை மேய்ங்க பன்னி மேய்ங்கன்னு சொல்லிட்டாலே சரி போட்டு எது விளங்காத ஆட்கள் இப்படித்தான் பண்ணுவாங்க. இப்படி இவருக்குடைய மைக்கை இவர் கொண்டு வச்சிருக்காரு, குறியீடு வச்சிருக்காராமா. யாரு? விஜய். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு? இளைஞர்களுக்கு என்ன அறைகோல் விடுறாரு அப்படின்னா, நீங்க எல்லாரும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க. அண்ணாமலை பக்கம் நகர்ந்தாங்க பாருங்க, அந்த இளைஞர்களை அப்படியே இழுத்துட்டு போய் சீமானுக்கு அடகு வைக்கணுமா? என்ன இது? எந்த காலத்துல நீங்க இருக்கீங்க? அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்பமெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட குறியீடு கிடியீடு எல்லாம் 2021 உங்க ரசிகர்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க, தமிழர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு Tamil திருநாள், தமிழருடைய வருடப்பிறப்பு, புத்தாண்டு அன்னைக்கு வாழ்த்து சொல்ல துப்பு இல்லாத ஒரு அரசியல் தலைவர் தமிழனுக்கு தேவையே இல்லைன்னு நான் சொல்லுவேன். தேவையே இல்லைங்க. அந்த ஓங்கோல் வம்சாவளி இருங்க, அந்த உதவாக்கரை உதயநிதி காலுவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா மு.க. ஸ்டாலின் காருவா இருந்தாலும் சரிதான், இவங்களுக்கு எல்லாத்தையுமே சீக்கிரம் கொல்லி வச்சிருவாங்க தமிழர்கள். என்னங்க இவ்வளவு வருஷமா எத்தோழித்தனம் பண்ணி ஏமாத்திக்கிட்டு இன்னமும் நாங்க ஏமாத்திட்டே இருப்போம், இன்னமும் தமிழனை மடையன்னே நினைச்சிட்டு இருப்போம். அந்த வரிசையில தான் இவரும் வர்றாரு பாருங்க, அப்படியே கரெக்டா வரும். அந்த கோபாலத்துல இருந்து அவங்க வாழ்த்து சொல்லணும்னா இவரும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. இங்க அந்த போதை பொருள்னால இளையர் சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளா இருக்கு. ஒரு வார்த்தை விஜய் வாயிலிருந்து இது வரைக்கும் வரல. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய தவறு நடக்குது, இதெல்லாம் கண்டிக்கணும், இதெல்லாம் கண்டிச்சு சொல்லணும்ல. அரசியல் தலைவரா வந்துட்டீங்கல்ல, அப்ப சொல்லணும்ல இதெல்லாம். எங்களுக்கு அங்க தண்ணி அடிக்கணும், மட்டே ஆகணும், அங்கே ஜாலியா இருக்கணும், லண்டன்ல போய் பொண்டாட்டி பிள்ளை கூட இருக்கணும், அப்புறம் 2 நாள் இங்க ஒரு அறிக்கையை காணிச்சுக்கணும். இப்படியே இருந்தா இது என்ன வாழ்க்கை? இது என்ன அரசியல் தலைவருக்கான லட்சணமா இது? சரி, வரக்கூடிய நாட்கள்ல அதுக்கு அடுத்து அடுத்து பதில் சொல்லுவோம். இப்போ ஒரு கள நிலவரம் ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, இவங்க ஏன் இந்த திமுக கும்பல் வந்து இந்த அளவுக்கு பதட்டமாகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எதுக்கு இந்த எத்தோழித்தனம் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக பக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு திரும்பி இருக்கு. ஒரு பெரிய மௌன புரட்சி வந்து வெடிக்க போகுது. ஜூன் மாசம் 4ஆம் தேதி அது வந்து ரிசல்ட் வெளியே தெரிய போகுது. அதுக்காக வேண்டி தான் பத்திரிகையாளர்கள் எல்லாம் அதை நடுநிலைமையா இருக்கக்கூடியவங்க எல்லாம் விலைக்கு வாங்கி அவங்களெல்லாம் வந்து பாஜகவுக்கு வந்து இங்க கிடைக்காது, 50% மேல திமுகவுக்கு தான் இந்த வேட்பாளர் கிடைக்கும், திமுகவுக்கு தான் இவ்வளவு கிடைக்கும், மொத்தத்துல எல்லா இடமும் திமுக தான் வெற்றி பெறும், திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறுவாங்க. இப்படியே திருப்பி திருப்பி எதுக்கு இதை வந்து சொல்லிக்கிட்டே வராங்கன்னா, அங்க ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கு, அதை நான் சொல்லுவேன். சில புள்ளி விவரம் தான், பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. ஒரு சில புள்ளி விவரத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன், தெள்ள தெளிவா நீங்க புரிஞ்சுடுவீங்க. 2019 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன கூட்டணியை வந்து திமுக அமைச்சிருந்தோ அதே கூட்டணி தான் இன்னைக்கு இருக்கு. அதுல பெரிய மாற்றம்லாம் இல்லை, அதே கூட்டணி அப்படியே கண்டினியூ ஆகுதுங்கிறத எடுத்துக்கலாம். பாரிவேந்தர் ஐஜேகே வெளியே வந்துச்சு, இந்த டார்ச் லைட்டு உள்ள போச்சுது, அவ்வளவுதான் வித்தியாசம். அதுல ஒரு பெரிய மாற்றம் இல்லை. ஒரு சின்ன கட்சி தான் வெளியே வந்துச்சு, ஒரு சின்ன கட்சி உள்ள போச்சுன்னு எடுத்துக்கலாம். அதனால வந்து மோரார்லெஸ் அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கூட்டணி அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்த கூட்டணி வாங்கின ஓட்டு 53.15%. 53, அப்ப 50 தாண்டி அதுக்கு பிறகு ஒரு 3% தாண்டி அப்புறம் 1.15% அந்த அளவுக்கு மேல போயிட்டு 53.15% ஓட்டை வந்து திமுக கூட்டணி பெற்றிருந்துச்சு. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரத்துல அந்த தேர்தலில் பாஜக அணி, இந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக எல்லாமே சேர்ந்து எடுத்து ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, அப்ப அவங்க எவ்வளவு ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா 30.57%.
அப்போ மற்ற இதுல எல்லா கட்சியும் தான் இருந்துச்சு. பாமக இருந்துச்சு, தேமுதிக இருந்துச்சு, பாராளுமன்ற தேர்தல் இருந்துச்சு, இதெல்லாம் உள்ளதான் இருந்துச்சு. அண்ணா திமுக இவர் எடப்பாடி பழனிசாமி கூட தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உள்ள இருந்தார். டிடிவி தினகரன் மட்டும் வெளியே இருந்தார். இந்த சூழ்நிலையில அதனுடைய ஓட்டு வந்து 30% தான் வந்திருக்கு இந்த அணிக்கே மொத்தத்தில். அப்போ பாஜக ஓட்டுல இருக்கு, பாமக ஓட்டு இருக்கு, இந்த ஓட்டெல்லாம் தேமுதிக ஓட்டு, இதெல்லாம் இருந்த பிறகும் மொத்தத்துல வந்து இவ்வளவுதான் கிடைச்சது. இல்ல கூட்டணியுடைய பலத்தோட தான் இவ்வளவு வாங்கியிருக்கு. அப்ப தனிப்பட்ட முறையில எடப்பாடி பழனிசாமிக்குன்னா அது எவ்வளவு பெர்சன்டேஜ்? 15க்கு கீழே தான் அநேகமா அது வந்திருக்கணும். 15 அதுக்கு கீழே தான் இருந்திருக்கு வாய்ப்பு. ஏன்னா நடந்தது பாராளுமன்ற தேர்தல், ஓட்டு போட்டது மோடிக்காக, இந்த ஓட்டு அவ்வளவுமே மோடிக்காக போட்ட ஓட்டு தான் இப்போ 2019 கூட. ஆனாலும் இவ்வளவுதான் கிடைச்சிருக்கு. சரி இருக்கட்டும். 2021 சட்டமன்ற தேர்தலுடைய ஓட்டு அதே கூட்டணி தான் திமுக இருக்கு, உலையவே இல்லை. ஆனா எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 45.38%. 45 அப்படியே 53.15ல இருந்து டங்குன்னு கீழே இறங்கி நாலு எவ்வளவு பார்த்துடுங்க. ஒரே இதுதான் மோடி எதிர்ப்பு அலை தான், பெரிய எதிர்ப்பு அலையை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அது மூலமாக இந்த அப்பாவி மக்கள் எல்லாம் திசை திருப்பி வச்சிருந்தாங்க. இவ்வளோத்தையும் செய்த பிறகும் கூட அந்த 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் 45.38% வந்துட்டு 53ல இருந்து 45க்குன்னா 8% ஓட்டு, தோராயமா 8% ஓட்டு அப்பவே காலி, டவுன் ஆயிட்டு. அப்பவே 8% திமுக கூட்டணி இழந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து மனசுல வச்சுக்கணும். அதே சமயத்துல பாஜக அணி இருக்கு பாத்தீங்களா, அந்த அணிக்கு வந்து 39, 30ல இருந்து அப்படியே மேல ஒரு இது 9%, அது அங்க இழந்தது இங்க வந்துட்டு, கரெக்டு தானே? திமுக எவ்வளவு ஓட்டை இழந்துச்சோ அந்த சதவீதம் அப்படியே இங்க 39.71% ஓட்டாக மாறியது. அப்பவே வந்து ஏறுமுகம் ஆரம்பிச்சிட்டு. ஆனா அது திரு எடப்பாடி பழனிசாமிக்காக ஆச்சுதா அப்படிங்கிறது கிடையாது. அதை நீங்க இப்போ புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மோடி பாஜக அணி எல்லாம் கூட்டணி எல்லாம் சேர்ந்து தான் வந்து அதை எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மனசுல வச்சுடுங்க. இப்போ நீங்க கரண்ட் சீனரியோவுக்கு வாங்க. திமுக இன்னைக்கு இப்ப கடைசியா வாங்கின ஓட்டு எவ்வளவு சொன்னேன்னா உங்களுக்கு 45.38% ஓட்டு தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக. இதே அணி தானே, அணி அதே தானே இருக்கு. இந்த அணி வாங்கின ஓட்டு இவ்வளவுதான். இப்போ அதுல இருந்து கீழே இறங்குது, இறங்கியிருக்கு. எவ்வளவு இறங்கியிருக்குன்னு நினைங்க, 45% வச்சுடுங்களேன். அந்த 45ல இருந்து இப்ப எவ்வளவு இறங்கியிருக்கும்னு நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம் 10%, அதுக்கு மேல அது 15% தாண்டி இறங்கியிருக்கும் ஓட்டு. ஏன்னா அவ்வளவு அதிருப்தி கீழ் மட்டத்துல எந்த எம்பி கரூரெல்லாம் துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க, தயாநிதி மாறன், கனிமொழி எல்லாத்தையும் துரத்தி அடிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் வெளிப்படையாக இது வரைக்கும் பண்ணாத விஷயங்கள். வெளிப்படையாக இந்த அளவுக்கு அதிருப்தியை எப்ப ரொம்ப அரிதாக தான் பண்ணுவாங்க. 96ல ஜெயலலிதா அவர்களுக்கு மேல உள்ள கோபம், அதிமுக ஆட்சிக்கு மேல உள்ள அதிருப்தினால அந்த காலகட்டத்தில் அந்த தேர்தலில் மக்கள் பல இடங்கள்ல அமைச்சராக இருந்தவங்களே துரத்தி அடிச்சாங்க. சட்டமன்ற தேர்தல் இது. அப்போ அது ஏன்னா சட்டமன்ற தேர்தல் தான் தமிழகத்துல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வச்சிருக்கக்கூடிய தேர்தல். அதனால அவங்க வந்து எப்ப இனிமே வந்து ஆட்சி மாற போகுது இல்ல, அப்ப தைரியமா நம்ம எதுக்கலாமேங்கிற ஒரு தைரியத்துல பண்ணுனாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த அம்மா ஆட்சிக்கு மறுபடி வராதுங்கிற ஒரு நம்பிக்கை கிடைச்ச பிற்பாடு அந்த மாதிரி களத்துல இறங்கி பல அமைச்சர்கள் எல்லாம் எதிர்த்தாங்க, வராதுன்னு துரத்துனாங்க, விரட்டி அடிச்சாங்க. இதெல்லாம் 96 சட்டமன்ற தேர்தலில் நடந்துச்சு. இப்ப நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல். இன்னும் 2.5 வருஷம் நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி, தமிழகத்துல 2.5 வருஷம் திமுக தான் ஆட்சி இருக்க போகுதுங்கிற மக்களுக்கு தெரியும். அப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து இவங்களுக்கு ஓட்டு போடலைன்னா, இந்த இவங்களை எதிர்த்து நம்ம ஏதாவது பேசிவிட்டோம் அப்படின்னா, இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த ரவுடி கும்பல் நம்மளை ஏதாவது சொல்லி மிரட்டாதா? நம்மளுக்கு வழக்கமா தானே செய்வாங்க திமுக காரங்க. அப்ப ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுக்க மாட்டாங்களா, ஏதாவது கேஸு கேஸு போட்டுற மாட்டாங்களா, வேற ஏதாவது இடைஞ்சல் பண்ணி விடுவாங்கன்னு சொல்லி கடந்த காலத்துல பயந்துட்டு இருந்தவங்க, ரெண்டு ஆட்சியிலையுமே பயந்துட்டு இருந்தவங்க இந்த எலெக்ஷன்ல, இது பாராளுமன்ற தேர்தல் நல்லா தெரியும், இதுல திமுகவை வந்து வரத்து எடுத்தோம் இல்லைன்னா நேரடியா களத்துல இறங்கி திமுக வேட்பாளர்களெல்லாம் துரத்தி அடிச்சோம்னா அந்த கிராமத்துக்கு பின்னாடி எதுவும் செய்ய மாட்டாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது இடைஞ்சல் பண்ணி விடுவாங்க. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட நீ என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி துணிஞ்சு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே எதுக்குறாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு திமுக அதிருப்தியை சம்பாதிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறத நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அதிருப்தி எல்லாம் என்ன ஆகும்? அந்த ஓட்டு கிடைச்ச ஓட்டு கிடைக்காம போகும், அப்படிதானே? ஏற்கனவே போட்டவங்க போட மாட்டாங்க. 2019ல 53ல இருந்தது, 2021ல 45 சரிஞ்சது. இப்ப நீங்க 10% சரிஞ்சதுன்னா 35க்கு வந்துடும். திமுக கூட்டணி ஓட்டு வங்கி 35% அச்சீவ் பண்ணிட்டுனா அதுதான் பெரிய சாதனையாக இந்த தேர்தலில் இருக்கும். ஆனா இதை கண்மூடித்தனமா சில அரசியல் விமர்சகர்கள் வந்து, அதான் ஜீனியஸ், அதாவது சீனியர் பிளஸ் ஜீனியஸ், இவங்க வந்து 50% தாண்டி போகணும்னு சொல்றது எப்படிங்கிறது எனக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப 35% கீழே அது சுருங்கும் போது அது எங்க ஏறும்னு நினைக்கிறீங்க? அநேகமா என்னுடைய கணக்குல இருந்து 30% இருந்து 35க்குள்ளாலதான் திமுக அணிக்கான ஓட்டு இந்த தடவை கிடைக்கும்னு நான் கணிக்கிறேன். அந்த ஏன்னா சூழ்நிலையை வச்சு இதை வச்சு அனலைஸ் பண்ணும்போது அப்படிதான் வருது. அப்போ 30ல இருந்து 35 வரைக்கும் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பாக்கி அந்த திமுகவில இருந்து வெளியே வந்த ஓட்டு எங்க போகும்? திமுக ஒருத்தன் பிடிக்கலன்னு சொல்லி வெளியே வராம்னா அவன் அண்ணாமலைகிட்ட தான் வந்து நிற்பான், அவன் பாஜக கிட்ட தான் வந்து நிற்பான். திமுகவில இருந்து வந்த எந்த தலைவர்களுமே வந்து எடப்பாடி கிட்ட போய் கட்சியில சேரவே இல்லை. பல திமுகவினுடைய தலைவர்கள் வந்து நேரே வந்தாங்க, பாஜக அணியில தான் வந்து சேர்ந்தாங்க. ஏன்னா அதுல அந்த அதுக்கு பிடிக்கலன்னு வந்தா நேரே இங்கே தான் வராங்க. அதான் யதார்த்தம். ஓட்டாளர்களும் அப்படி தானே பாங்க, வாக்காளர்களும் அப்படி தானே பாங்க, ஓட்டு போடுறவங்களும் அப்படி தானே சிந்திப்பாங்க. அது சரியில்லை. அதுக்கு மாற்று என்னன்னு பார்க்கும்போது அண்ணாமலை தான் மாற்று, பாஜக தான் மாற்று. இன்னைக்கு எடப்பாடி மாற்று இல்லைன்னு ஆகி போச்சுது, சீமான் சீன்ல இல்லைன்னு ஆகி போச்சுது. அப்ப நேரே அண்ணாமலைகிட்ட தானே வந்து நிக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். அப்ப அங்க இருந்து நீங்க 10% ஓட்டை 2021 கணக்குப்படி நீங்க 10% ஓட்டை நீங்க இழந்தீங்கன்னா அந்த கணக்குப்படி அது 35ல இருந்து 45ல இருந்து 35, 30க்கும் நீங்க வாரீங்கன்னா 10ல இருந்து 15% ஓட்டு நீங்க மறுபடியும் நீங்க இழக்க போறீங்க. அப்படி இழக்கும் போது அதுல பெரும்பாலான 10%னே வச்சுடுங்களா குறைஞ்சபட்சம், அதுல 8% ஓட்டு பாஜக அணிக்கு வருது. பாஜக அணிக்கு தான் அந்த ஓட்டு வருது, வேற எங்கேயும் போகல. பாக்கி 2% வேணும்னா நீங்க என்ன கொள்ளையடிச்சு என்ன பண்ணாலும் கிறிஸ்டின், முஸ்லீம் இப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து நாம் தமிழருக்கு போறாங்க. போகலைன்னு சொல்ல முடியாது, ஜீரோன்னு சொல்ல முடியாது. எதிராக வந்த ஓட்டுல திமுகவுக்கு ஏற்கனவே ஓட்டு போட்டாங்க, ஆனா இந்த வாட்டி அவங்களுக்கு போட மாட்டாங்க, பிடிக்காது. அப்ப இங்க எங்க போடலான்னு பார்க்கும்போது அண்ணாமலையை பிடிக்குது, மோடியை பிடிக்குதுன்னு எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதுலயும் ஒரு சின்ன சேதாரம் இருக்கும்ல, அதுதான் 2% ஓட்டு நேரே வந்து நாம் தமிழர் சீமானுக்கு போகலாம். அப்ப அவர் 7% ஓட்டு வாங்கி வச்சிருந்தவருக்கு 2% இன்க்ரீஸ் ஆகும்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக வந்த பிறகு தமிழகத்தினுடைய களம் மாறின உடனே நாம் தமிழரை நம்பி, அதாவது சீமானை நம்பி போன தம்பிகள்ல ஒரு பெரும் பகுதி வந்து அண்ணாமலை பக்கம் நகர்ந்துட்டாங்க. நான் அதுக்கு தான் பல தடவை எங்க குடும்பத்தில் உள்ள சில இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எங்க சித்தி மகளுக்கு மகன், அவங்களுடைய இன்னும் அதுல சம்பந்தப்பட்ட இன்னும் நிறைய பையன்மார் இருக்காங்க, எல்லாம் மருமக்கள், எனக்கு மருமகன்கள். அந்த மருமகன்கள் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில சீமான்ட்ட ஒரு மாத்து சித்தாந்தம் இருக்குன்னு நம்பி ஏமாந்து அவங்கள ஆதரிச்சவங்க. அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக வர்றது வரைக்கும் சீமானை ஆதரிச்சாங்க. எப்ப வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வந்து அந்த ஒரு தீர்க்கமான ஒரு ஆளா அறியப்பட்டாரோ, சரியான ஒரு அரசியல் தலைவராக விஸ்வரூபம் எடுத்தாரோ, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினாரோ, அன்னைக்கு இவங்கெல்லாம் திரும்பி இந்த பக்கம் வந்துட்டாங்க. வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அண்ணாமலை ஃபார் our hope அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இப்போ போயிட்டு இருக்காங்க. நான் எது சொல்றேன்னா, இது வந்து நான் அங்கே உதாரணத்துக்கு அங்கே சொன்ன சென்னை வரைக்கும் இருக்கும், சென்னை வரைக்கும் இது இருக்கு, தமிழகம் முழுக்கவே இது இருக்கு. அப்போ ஏற்கனவே அங்கிருந்து அவர் 7% ஓட்டு வாங்கி வச்சிருந்ததுல குறைந்தபட்சம் 2ல இருந்து 3%, 2%னே எடுத்துக்கிடுங்களா, வெளியே கலந்துட்டாங்க. சரியா? திமுக இருந்து வந்த 2% பறுபடி அதுக்கு முன்னதாகவே அங்கிருந்து 2% நகர்ந்து வந்ததுனால பழையபடியே அவர் 7% இருக்காருன்னு தக்க வச்சிருக்காருன்னு நீங்க ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அது இன்னமும் குறையுதுங்கிறதான் என்னுடைய கணக்கு. இப்போதைக்கு இருக்குன்னு நீங்க கணக்கு வச்சுடுங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவருக்கு 7% போச்சுது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக போனதுனால அந்த அதிமுக இருந்த மொத்த தொண்டர்களும் கிட்டத்தட்ட 80 to 90% தொண்டர்கள் வந்து இப்ப அங்க இல்லை, ஓட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்க ரெட்டையிலேயே தூக்கிட்டு போறாங்க. ஓட்டு கேட்கறதுக்கு ஆட்கள் எல்லாம் சம்பளம் கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாங்க. நிறைய பேர் அங்க இங்கேயே வேலை செய்யறாங்க. ஆனா ஓட்டுன்னு வரும்போது அந்தந்த தொகுதி ஏரியாவை பொறுத்து ஒரு 10% அளவுக்கு வரலாம், அவ்வளவுதான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓட்டு போடணும்ல, போடக்கூடியவன் தானே முடிவு பண்ணணும். நிர்வாகிகள் மட்டுமே தான் ஓட்டு போடுறாங்கன்னா ஜாலியாக வந்துடலாம் தான். அது வந்து எடப்பாடியை தேர்வு செய்யும் போது அந்த நிர்வாகிகள் 2500 400 நிர்வாகிகள் ஓட்டு போட்டு அவரை வந்து பொதுச் செயலாளர்னு எடுத்தாங்க. அதெல்லாம் ஓகே. இப்போ ஓட்டு போட்டுல எம்பியை தேர்ந்தெடுக்கணும். அப்போ இவருக்கு 10% ஓட்டு கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. குறிப்பிட்ட தொகுதிகளில் 10% தாண்டியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்ட 1-2 தொகுதியில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அது 10 கீழே தான் டவுன் ஆகுது. அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்? கடந்த தேர்தல்களில் நம்ம சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 39 போய் நின்றுச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அணி வாங்கின ஓட்டுன்னு சொல்லி அந்த கணக்கை நான் ஒன்று சொன்னேன். அதில் வந்து 39 இருந்ததுன்னா அதில் கண்டிப்பாக ஒரு 15% 20% அளவுக்காவது, 20% அளவுக்காவது அதிமுகவுடைய தொண்டர்கள் போட்ட ஓட்டாக தான் இருக்கணும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அந்த 20% இப்போ 10 கலந்து வெளியே போகுதுன்னா அது எங்கே போகும்? நேரே அண்ணாமலை பக்கம் தான் நிற்கிது. அது அந்த லாஜிக்கை தான் நான் சொல்ல வரேன். அப்போ நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சரி, பாஜகவினுடைய இன்றைக்கு பாஜக அணியினுடைய ஓட்டு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 50 தாண்டியே போகும். இந்த அடிப்படையில் நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா திமுக இருந்து வெளியே வந்த ஓட்டுல ஒரு 8% பாஜக அணிக்கு தான் வருது. நாம் தமிழர்ல இருந்து வந்தது டேலி ஆகி போச்சு, அதை அப்படியே விட்டுருங்க. அப்புறம் இந்த அணியில எடப்பாடி பழனிசாமிக்காக அவருக்கு மேல நம்பிக்கை இல்லாம பாஜக அணிக்கு தாவுனவங்க, அண்ணாமலைக்காக வந்தவங்க, மோடியை பிடிச்சவங்க, பிடித்து அதுக்காக வந்தவங்க, எம்ஜிஆருடைய விசுவாசிகள், அவங்க எல்லாமே ஜெயலலிதா அந்த அம்மாவுடைய விசுவாசிகள், அவங்கள தீவிரமா நேசிச்சவங்க அத்தனை பேருமே அண்ணாமலை பக்கம் இருக்காங்க. ஒரு ஆளு கூட எடப்பாடி பக்கம் இல்லை. ரொம்ப அரிதாக தான் இருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10% அளவுக்கு தான் ஓட்டு கிடைக்க வாய்ப்பு. இவருக்கு ஒரு 10, சீமானுக்கு ஒரு 7ன்னே வச்சிடுங்க. அது இன்னும் தேய்மானம் இருக்குன்னு தான் நான் சொல்றேன். 2% குறையும்னு சொல்றேன். இருந்தாலும் 7ன்னே கிடைக்கிறதாவே வச்சிடுங்க. 17 திமுக அணிக்கு ஒரு 30% கிடைக்க வாய்ப்பு இருக்கு. 30 17 47%. பாக்கி ஒரு 3% மற்ற இதர இதுன்னு ஏதாவது ஒரு வேளை கழுவி வச்சுடுங்க. எப்படி கூட்டி கழிச்சாலும் பாஜக அணி 50க்கு மேல சதவீதத்துல ஓட்டு வாங்க போகுது. 50% மேல பாஜக அணிக்கு ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நான் சொன்னதுல கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சுன்னா கூட 45க்கு பிளஸ்ல தான் வரப்போகுது. தாராளமா இதுல இருந்து நீங்க முடிவு பண்ணிடுங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத. இதை நம்ம இதுக்கு மேல இன்னொரு தடவை நம்ம இதை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். இதுதான் ஒரிஜினல் கள நிலவரம். இந்த அடிப்படையில தான் போகுது. இந்த திமுகவினுடைய எதிர்ப்பு, திமுக இருந்து வெளியே வந்த வாக்குகள், எடப்பாடியை பிடிக்காம எடப்பாடிக்கு ஓட்டு போட தயார் இல்லாம வெளியே வந்த வாக்குகள் அனைத்துமே பாஜக அணிக்கு வருது. இதை நம்ம மறுக்கவே முடியாது. அப்புறம் எங்க போய் திமுக அணி எல்லா வெற்றி பெறும், எடப்பாடிக்கு நிறைய சீட்டு கிடைக்கும், 4 கிடைக்கும், 3 கிடைக்கும், 5 கிடைக்கும், அப்படியெல்லாம் கதை சொல்றாங்கன்னா ஏன் சொல்றாங்க? அதுதான் காரணம். அப்ப திசை திருப்பணும். இதுல விஜய் வந்து வந்த பங்கும் இதுதான். இந்த அளவுக்கு வருங்கிறத உளவுத்துறை மூலமா அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனாலதான் என்ன என்ன இடைஞ்சலெல்லாம் கொடுக்கணுமோ, என்ன என்ன வழியிலெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் யோசிக்கணுமோ அப்படி யோசிக்கும் போதுதான் இப்ப வந்து நடிகர் விஜயை வந்து கடைசியில கிடைச்ச அது ஒரு கொத்தடிமை தானே. அதனால அந்த கொத்தடிமையை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வச்சு நீ உதயசூரியனுக்குன்னு சொல்லி நீங்க வந்து பழையபடியும் திமுக கும்பலுக்கு கூட்டணிக்கு வந்து அடையாளப்படுத்துற மாதிரி நீங்க குறியீடெல்லாம் வச்சீங்கன்னா காரி துப்பி விடுவான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நாங்க புது ரத்தம், நாங்க புதுசு, அதனால மாற்றுக்கு நீங்க கொடுங்க. அப்ப போன 2021ல என்ன ஈர வெங்காயத்துக்கு நீ வந்து திமுக ஓட்டு போட சொன்னப்போ அப்போ அது வந்து பித்தலாட்டம் தானே. அப்போ நீனும் காசுக்கு கூவுற வேணி, அத அவ்வளவுதானே. அப்போ உனக்கு கிடைச்ச வருமானம், உனக்கு என்ன வரணுமோ அது வந்து போச்சு, அதுக்குள்ள வேலையை நீ செய்யறாங்கிறத மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்ல, அப்படித்தானே இருக்கு. இந்த மாதிரி எத்துவாளிகள் எல்லாம் தமிழக அரசியலுக்கு தேவையில்லை. புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லாத தமிழனுடைய புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்ல துப்பு கட்டவங்க எல்லாம் எப்படிங்க தமிழன தலைவராக வர முடியல, தமிழன ஆட்சி செய்ய அருகதை இல்லாதவன்னு நான் சொல்லுவேன். இதாங்க சூழ்நிலை. அதனாலதான் இப்போ வந்து இந்த Bjp க்கு வரக்கூடிய ஓட்டுல கொஞ்சமாவது பிடிச்சி அந்த மாதிரி நாம் தமிழருக்கு தள்ளி விட முடியுமா அப்படிங்கிறத ஒரு முயற்சி பண்றாங்க. அதுல கூட கடைசியா ஒரு பாயிண்ட் சொல்றேன், இதையும் நீங்க கன்சிடர் பண்ணுங்க, இதையும் நீங்க யோசிங்க. நடிகர் விஜயனுடைய ரசிகர்கள்னு நீங்க எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 60-70% பேர் வந்து பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். தமிழகம் முழுக்க நீங்க ஒரு இதை அனலைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அதிகமான பேர் 60, 50க்கு மேல, 60% மேல வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் வந்து விஜயனுடைய தீவிர ரசிகர்களாக இருக்கிறாங்க. இவருடைய குறியீடை ஏத்துக்கிட்டு அப்படியே நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சு வந்தாங்கன்னா திமுகவில் கண்டிப்பாக ஒரு ஓட்டை விழும். இன்னும் ஒரு பெரிய இழப்பு திமுகவுக்கு ஓட்டு இழப்பு இருக்கும். அந்த ஓட்டு நாம் தமிழருக்கு கிடைக்கும். அப்படின்னா 7ல இருந்து 10க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 3% அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. 1% அங்கிருந்து கிளம்புனா கூட திமுகவுக்கு மைனஸ் தானே அது. நான் ஏற்கனவே 30 தான் கிடைக்கும்னு சொல்றேன். 30ல இருந்து 35% வரைக்கும் தான் திமுக கூட்டணிக்கே ஓட்டு கிடைக்கும்னு சொல்றேன். அது 30 வந்து நீங்கன்னா 30 29,000, இன்னும் ஒரு சதவீதம் கீழே இறங்கிரும். அது சீமானுக்கு தான் போவோம், நான் Bjp க்கு வராது. ரைட்டு, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அங்கே இறங்குறதே பாஜகவுக்கு பெரிய பலம் தானே. எதிரணியில ஒரு இது இறங்குது, கீழே 1% இறங்குது அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய லட்டு திண்ணமே தானே. நீ என்ன பண்ணினாலும் சரி, மேல ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் எழுதுற கணக்கு வேற விதமா தான் இருக்கும். ஜூன் 4ஆம் தேதி ஒரு தரமான சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.